வணக்கம், நான் உங்கள் காயத்ரி. நம்ம இப்போ எங்கே இருக்கோம்? பழனியில். பழனியில் ராஜ் பல்நோக்கு மருத்துவமனையில் இருக்கோம். மருத்துவ புரட்சி. மருந்து இல்லை, ஊசி இல்லை, ஆப்ரேஷன் இல்லை, ஆனால் அனைத்து விதமான நோய்களுக்கும் ஒரு நிரந்தர தீர்வு. எந்த ஒரு சைடு எஃபெக்ட் இல்லாத பாதுகாப்பான டெக்னாலஜி முறை நம்ம பழனியில். வாங்க பார்க்கலாம். இந்த சிகிச்சை பற்றி நம்ம ராஜ் பல்நோக்கு மருத்துவமனை டாக்டர் மதனகோபால் எம்பிபிஎஸ் டிஏ அவர்களிடம் கேட்டு தெரிந்து கொள்வோம் வாங்க.
இந்த புதிய டெக்னாலஜி மூலமாக நூற்றி ஐம்பது ஆண்டு காலம் அதுக்கு மேலேயும் வாழ்றதுக்கு புதிய கண்டுபிடிப்பாக இந்த டெக்னாலஜி வந்திருக்கிறதுனால மக்கள் மத்தியில் பெரிய வரவேற்பை பெற்றிருக்குங்க. நம்ம பழனி திண்டுக்கல் ரோட்ல இந்த டெக்னாலஜி மருத்துவத்தை அறிமுகப்படுத்தியிருக்காங்க. அனைவரும் இந்த டெக்னாலஜி மருத்துவத்தை பயன்படுத்தி நீண்ட ஆயுளுடனும் ஆரோக்கியமுடனும் வாழ வாழ்த்தும் Kalasa Media. மீண்டும் இதுபோல் பயனுள்ள வீடியோவுடன் உங்களை சந்திக்கிறோம். அதுவரை நன்றி, வணக்கம்.